Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது எங்கன்னா ரெட் ஹில்ஸோட மெயின் பஜாருக்கு ரொம்ப கிட்ட ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு லொக்காலிட்டிக்கு வந்திருக்கேன். சிஎம்டி அப்ரூவ்டாக அந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் 10 பத்தே பத்து பிளாட் தான் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க 3 டேஸ் முன்னாடி வீடியோ கூப்பிடும்போது. இன்னைக்கு டேட்டில் 8 பிளாட் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அந்த 8 பிளாட் என்ன சைஸில் இருக்குது, உள்ள வீடெல்லாம் கட்டிட்டாங்க. ஆன் ரோட் சைட் இந்த ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல இருக்குது, என்ன பட்ஜெட்டில் தராங்க, எது வரைக்கும் லோன்ஸ் பண்ண முடியுன்றதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். செம்மனாவே இருக்கிற ரெட் ஹில்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருந்தேன். அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிஎம்டி அப்ரூவலோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தது யாருன்னா அசட் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அசட் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்மளை கூப்பிட்றப்ப 10 யூனிட்ஸ் இருக்குது சார், 10 யூனிட்ஸ் தான் இருக்குது, ஸ்பீடாக இருக்குது, உங்கள் ஆடியன்ஸ்க்கு வந்து ரீச் அவுட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகே அப்படின்ட்டு நான் ஒரு 2 டேஸாக மற்ற ஷூட்ஸ்லலாம் போயிட்டதுனால இன்னைக்கு வந்து பார்க்குறேன் 8 யூனிட்ஸ் தான் அவைலபிள் அப்படின்றாங்க. 3 டேஸ்க்குள்ளே 2 யூனிட் புக் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அசட் ப்ளஸில் வந்து இந்த ப்ராஜெக்டை பார்த்துட்டு இருக்கிற பொறுப்பான ஒருத்தரை வந்து நான் கேட்டேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நம்ம சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், Excellent sir, எக்ஸலண்ட்.
எப்படி இருக்குது ஆக்சுவலாக? நல்லா இருக்கு. ரைட் சார், இப்போ நான் உங்களோட ப்ராப்பர்ட்டிக்கு வந்திருக்கேன். ஆன் ரோட்ல நல்லா வைடராக ஃப்ரண்டேஜோட போட்டிருக்கீங்க. ஆன் ரோட்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குது, பிளாக் டாப் ரோட்ஸ் எல்லாமே தந்திருக்கீங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எனக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம சேனலில் வந்து நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு நம்ம கொடுத்ததெல்லாம் மேக்ஸிமம் சவுத் பேஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ்.
பஜார்ல இருந்து 2 நிமிஷம் நடந்து வரக்கூடிய தூரம். எந்த நைட்டா இருந்தாலும் நீங்க நடந்து வந்துடலாம். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, பஸ்லேயே நீங்க வந்தா கூட நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாப். இந்த பஸ் எங்க போகுது அப்படின்னா சீமாவரம், அருமந்தை, பொன்னேரி போற பஸ் தான் இந்த பஸ் ஸ்டாப். இங்க இறங்குன அடுத்த செகண்ட் நீங்க கேட்டட் கம்யூனிட்டி நீங்க உள்ள வந்துடலாம். அதனால தான் உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருந்து 2 நிமிஷத்துல ஜிஎன்டி ரோடு போயிடலாம். அதே 2 நிமிஷத்துல
அது என்ன சார் ஜிஎஸ்டி ரோடுன்ற பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜிஎஸ்டி ரோடு தான். என்ன ஜிஎன்டி ரோடுன்றது?
ஜிஎன்டி ரோடுனா கிராண்ட் நார்த் ட்ரங்க் ரோடு, அது கொல்கத்தா ரோடு, அந்த ஹைவேன்னு சொல்லுவாங்களே, ஆமா, North trunk.
ஓகே, ஓ நார்த் ட்ரங்க். ஓகே, அது south trunk, north trunk. Okay right.
இதுல என்னன்னா, இந்த கொல்கத்தா ரோட்ல இருந்து நீங்க 2 நிமிஷத்துல சைட்டுக்கு வந்துடலாம்.
Okay
ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அது மிகப்பெரிய அட்வான்டேஜ், டான் பாஸ்கோ ஸ்கூலு 2 நிமிஷத்துல போயிடலாம்.
okay
government higher secondary school சோழவரத்துல 3 நிமிஷத்துல போயிடலாம்.
okay
Nallur tollgate பாத்தீங்கன்னா 5 நிமிஷத்துல நீங்க போயிடலாம்.
okay
அதை தாண்டி நீங்க ரெட் ஹில்ஸ்ல இருந்து இங்க வரணும் அப்படின்னா 10 மினிட்ஸ் தான். பக்கத்திலே வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், ரிசர்ச் சென்டர், அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு.
okay
எல்லாம் ஆக்சஸ் இருக்கனால இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்.
okay. என்ன அப்படி என்ன ப்ரைஸ் தாரிக்கு?
இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 2500 ரூபாங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள்
ஒரு 5 வருஷத்துல அவரோட ப்ராப்பர்ட்டி எப்படி வளர்ச்சியை எட்டி இருக்கும், வளர்ச்சி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா மினிமம் டபுள் the amount இருக்கும்.
அவங்க எதிர் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்ல பெரிய வைட் அண்ட் ஃப்ரண்டேஜோட தான் இந்த சைட்டை வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இப்போ கரண்ட் அவைலபிலிட்டியில 8 8 பிளாட்டு, அதுல ஏற்கனவே பிளாட் நம்பர் 11ல வந்து வீடும் கட்டிட்டாங்க.
இப்போ நான் நின்று பேசிட்டு இருக்க ஆப்போசிட்ல பிளாட் நம்பர் 2 பார்க்குறேன். அதில் ஒரு போரும் போட்டிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் 2 பிளாட்லையும் வீடு கட்டுறதுக்கு தயாராகிருக்காங்கன்னு சொல்றாரு. உள்ள என்ட்ரு ஆனதும் மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட் கனெக்டிவிட்டிக்கு பிளாக் டாப் ரோடு கொடுத்து என்டையர் சைட்டை வந்து பிளாக் டாப் ரோட்லேயே ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்க. சைட்டோட பவுண்டரியை கிளியராக மென்ஷன் பண்ணி சைட்டோட பவுண்டரி ஸ்டோன்ஸ் மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட என்ட்ரன்ஸில் சைட்டோட என்ட்ரி ஆர்ச் ஒன்று கொடுத்து ஷெட்டில் வந்து ரவுண்ட் அப் பண்ணி பவுண்டரிஸ் கொடுத்துருக்காங்க. This is new. நம்ம இது வரைக்கும் பார்த்த ப்ராப்பர்ட்டிஸில் இது ஒரு வித்தியாசமான ஒரு வியூவில் கொடுத்துருக்கு. ஆனால் பட் எனக்கு தெரிஞ்ச இந்த ஷெட்டோட இதெல்லாம் வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலே தேவைப்படுமான்னு தெரியல. ஏன் அப்படின்னாக்கா இங்கே ஒவ்வொருத்தருமே வீடு வைக்கிறதுக்கு தான் தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் அங்கே பூஜை பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. சைட்டில் மட்டும்தான் வீடு இருக்கான்னு பார்த்தா பக்கத்துலேயுமே வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ பீஸ்ஃபுல்லான ஒரு லொக்காலிட்டியாக இருக்குது. மார்க்கெட்லேருந்து கிட்ட இருக்குது. சுற்றி வீடு இருக்குது. சுற்றி வீடு இருந்தும் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து கனெக்டிவிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு சைட்டாக இருக்குது. 70 to 80% bank loan பண்ணி தராங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் வெயிட் பண்ணுறது மீனிங் இல்லை. CMDA அப்ரூவலில் அதுவும் ரெட்ஹில்ஸு பாரிஸ்லேருந்து 20 கிலோமீட்டர் தான். 24/7 பஸ் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. ரெட்ஹில்ஸ்க்கு அடுத்தது தான் காரனோடை. Just 3 to 4 kilometres from Red Hills இந்த சைட் வந்து ரீச் ஆயிருது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 kilometres from the core city குரலகத்தில் இருந்தோம். அண்ட் then இன்னும் 2 கிலோமீட்டர் போனால் நம்மளோட செக்ரட்டரியேட்டில் இருந்தோம். ஒரு 20லேருந்து 20 செக்ரட்டரியேட்லேருந்து ரெட்ஹில்ஸ்க்கு டேரக்ட் பஸ்ஸே ரெகுலர் பேசிஸில் உண்டு. செக்ரட்டரியேட் ரெட்ஹில்ஸ் ஒரு தூங்காத பஸ் ஸ்டாண்ட், 24/7 பஸ் ஃபெசிலிட்டி உள்ள ஒரு பஸ் ஸ்டாண்ட். இப்போ மாதவரமோட மெட்ரோ கனெக்டிவிட்டி வந்துட்ட பின்னாடி அது அடுத்ததாக எக்ஸ்டெண்ட் ஆக போகிற ரெட்ஹில்ஸ் தான் போகுது. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டியும் உள்ள ரெட்ஹில்ஸில் அசட் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குற மிஸ் தேவராஜ் சொன்ன இந்த ஏரியாவில் தான் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். அவரோட நம்பர் தான் ஸ்க்ரீன்லைன் கொடுத்துருக்கேன். நேரடியாக வந்து பேசுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், 8 யூனிட் அப்படின்றதுனால கொஞ்சம் தாமதிச்சாலும் யூனிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். அடுத்ததாக இவங்க அடுத்த ஃபேஸ் போடுறாங்க, அதில் எந்த ரேட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுட்டீங்களா டிசைட் பண்ணிங்க என்ன பண்ணுறதுன்றதை. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.